அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, எட்டாம் வகுப்பு சமூக அறிவியல் வரலாறு அலகு மூன்றுல கிராம சமூகமும் வாழ்க்கை முறையும் இந்த பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். இங்கே பாருங்க, மதிப்பீடு பகுதியில் சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். ஒன்று, ஜாகிர்தாரி, மல்குஜாரி, பிஸ்வேதாரி போன்ற பல்வேறு பெயர்களால் அழைக்கப்படும் நிலவரி முறை எது? விடை இவற்றில் எதுவும் இல்லை. இரண்டு பாருங்க, எந்த கவர்னர் ஜெனரலின் காலத்தில் வங்காளத்தில் நிரந்தர நிலவரி திட்டம் செய்து கொள்ளப்பட்டது? விடை காரன்வாலிஸ் பிரபு. மூன்று, மகள்வாரி முறையில் மகள் என்றால் என்ன? விடை கிராமம். மகள்வாரி முறை எந்த பகுதியில் செய்து கொள்ளப்பட்டது? விடை பஞ்சாப். கீழ்காணும் கவர்னர்களுள் மகள்வாரி முறையை அறிமுகப்படுத்தியவர் யார்னா வில்லியம் பெண்டிங் பிரபு. ஆங்கிலேயரால் ரயத்துவாரி முறை அறிமுகப்படுத்தப்படாத பகுதி எதுனா வங்காளம். அடுத்து இண்டிகோ அவுரி கிளர்ச்சி யாரால் தலைமையேற்று நடத்தப்பட்டது? திகம்பர் பிஸ்வாஸ் மற்றும் பிஷ்ணு பிஸ்வாஸ். எட்டு, பர்தோலி சத்தியாகிரகம் யார் தலைமையில் நடத்தப்பட்டதுன்னா சர்தார் வல்லபாய் பட்டேல். அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. டேஸ் என்பது ஜமீன்தார் முறையின் திருத்தப்பட்ட முறையாகும். விடை மகள்வாரி. இரண்டு, மகள்வாரி முறை ஹோல்ட் மெகன்சி என்பவரின் சிந்தனையில் உதித்த திட்டமாகும். மூன்று, இண்டிகோ அவுரி கிளர்ச்சி வங்காளத்தில் நடைபெற்றது. நான்கு, மாப்ளா கலகம் மலபாரில் நடைபெற்றது. ஐந்து, சம்பரான் விவசாய சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு. அடுத்து பொறுத்துக. நிரந்தர நிலவரி திட்டம் விடை வந்து பார்த்தோம் அப்படின்னா வங்காளம். மகள்வாரி முறை வடமேற்கு மாகாணம். ரயத்வாரி முறை மதராஸ். நீல்தர்பன் இண்டிகோ விவசாயிகளின் துயரம். சந்தால் கலகம் முதல் விவசாயிகள் கிளர்ச்சி தான் இதற்கான விடை. அடுத்து சரியா தவறா என குறிப்பிடுக. ஒன்று, வாரன் ஹேஸ்டிங்ஸ் ஐந்தாண்டு நிலவரி திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். விடை சரி. இரண்டு, ரயத்வாரி முறை தாமஸ் மன்ரோவால் அறிமுகப்பட்ட அறிமுகப்படுத்தப்பட்டது. இதற்கான விடையும் சரிதான். அடுத்து பாருங்க, குஜராத்தின் யூசுப்சாகி என்ற பர்கானாவில் பாப்னா கலகம் ஏற்பட்டது. விடை தவறு. ஏன்னா இது வந்து இங்கே வந்து வங்காளத்தில் வரும். அடுத்து பஞ்சாப் நில உரிமை மாற்று சட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் நிறைவேற்றி நிறைவேற்றப்பட்டது. இது விடை தவறு. அடுத்து பின்வரும் கூற்றினை ஆராய்ந்து சரியானவற்றை டிக் செய்க. கீழ்கண்டவற்றுள் எந்த ஒன்று ஜமீன்தாரி முறை பற்றி தவறான கூற்றாகும்னா இதற்கான விடை எது தவறானதுன்னு விவசாயிகளுக்கு இந்த முறையில் ஒரு குறிப்பிட்ட வருவாய் நிலையாக கிடைத்தது அப்படிங்கிறத தவறான விடை. அடுத்து கீழ்கண்டவற்றில் இந்தியாவில் நடைபெற்ற விவசாய புரட்சி பற்றி சரியான கூற்று எதுன்னு கேட்டிருக்காங்க. இதில் சரியான கூற்று எது அப்படின்னா நீல்தர்பன் என்ற நாடகம் தீனபந்து மித்ராவால் எழுதப்பட்டது தான் சரியான கூற்று. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா பின்வரும் வினாக்களுக்கு ஓரிரு வாக்கியங்களில் விடையளி. முதல் கேள்வி பாருங்க, நிரந்தர நிலவரி திட்டத்தின் சிறப்பு கூறுகள் ஏதேனும் இரண்டினை குறிப்பிடுகன்றிருக்கு. இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா பக்க எண் முப்பதுல இருக்கு, பார்க்கலாம்.
இங்கே இருக்கு பாருங்க. ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனிக்கு முறையாக வரி செலுத்தும் வரை ஜமீன்தார்கள் நில உடைமையாளர்களாக அங்கீகரிக்கப்பட்டனர். விவசாயிகளிடமிருந்து வரியை வசூல் செய்யும் அரசின் முகவர்களாக ஜமீன்தார்கள் செயல்பட்டனர். இது முதல் கேள்விக்கான விடை. இரண்டாவது கேள்வி பாருங்க. ரயத்வாரி முறையின் சிறப்பு கூறுகள் யாவை? இதற்கான விடை பக்க எண் முப்பதுல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க, ரயத்வாரி முறையின் சிறப்பு கூறுகள். வருவாய் ஒப்பந்தம் நேரடியாக விவசாயிகளுடன் செய்து கொள்ளப்பட்டது. நில அளவு மற்றும் விளைச்சலின் மதிப்பீடு கணக்கிடப்பட்டது. அடுத்து அடுத்த பக்கத்துல பாருங்க, அரசு விளைச்சலில் நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐம்பது சதவீதம் வரை வரியாக நிர்ணயம் செய்தது. இது இரண்டாவது கேள்விக்கான விடை. முதல் கேள்விக்கான விடையும் இதே பக்கத்துல தான் நம்ம பார்த்தோம். இதில் நம்மளுக்கு வந்து ஏதாவது இரண்டு தான் கேட்டோம்னா ரெண்டு பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்கோம். இதில் ஏதாவது இரண்டு கூட நீங்கள் எழுதிக்கலாம். இதில் கொடுத்துருக்கறதுல ஏதாவது இரண்டு கூட முதல் கேள்விக்கான விடையை எழுதிக்கலாம். ஓகேவா? இப்போ முதல் கேள்விக்கும் இரண்டாவது கேள்விக்கும் விடையை பார்த்தாச்சு. அடுத்து மூன்றாவது கேள்வி பாருங்க. மகள்வாரி முறையின் விளைவுகளை கூறுகன்றிருக்கு. இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா பக்க எண் முப்பத்தி ஒன்றில் இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க, மகள்வாரி முறையால் ஏற்பட்ட விளைவுகள். கிராம தலைவர் சலுகைகளை தமது சொந்த விருப்பங்களின் அடிப்படையில் தவறாக பயன்படுத்தினார். இம்முறையானது விவசாயிகளுக்கு லாபகரமானதாக இல்லை. இம்முறையானது ஜமீன்தாரி முறையின் திருத்தியமைக்கப்பட்ட வடிவமாக இருந்தது. மேலும் இது கிராமத்தின் உயர் வகுப்பினருக்கு லாபகரமானதாக அமைந்தது. இது மூன்றாவது கேள்விக்கான விடை. அடுத்து நான்காவது கேள்வி, ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்பது அறுபதில் நடைபெற்ற இண்டிகோ அவுரி கழகத்திற்கு காரணம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா பக்க எண் முப்பத்தி ரெண்டுல இருக்கு. முதல்ல தலைப்பு மாதிரி நம்ம எழுதிக்கலாம். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது டு அறுபதில் நடைபெற்ற இண்டிகோ அவுரி கழகத்திற்கு காரணம்னு போட்டுட்டு பக்க எண் முப்பத்தி ரெண்டு எடுத்துக்கோங்க. இந்த காரணங்களை நீங்கள் எழுதிக்கலாம். குத்தகை விவசாயிகள் தாங்கள் விளைவிக்கும் அவுரியை தங்களுக்கு குறைந்த விலைக்கு விற்கும்படியும் குத்தகை முன்பணத்தை பின்னாளில் அவர்களுக்கு பயன்படும் வகையில் முன்கூட்டியே பெற்றுக்கொள்ளும்படியும் வற்புறுத்தப்பட்டனர். மேலும் ஆள் கடத்தல், கொள்ளையடித்தல், கசையடி கொடுத்தல், எரித்தல் போன்ற சம்பவங்களும் நடந்தன. இது அப்படியே எழுதிக்கலாம். ஓகேவா? அடுத்து ஐந்தாவது கேள்வி பாருங்க. சம்பரான் சத்தியாகிரகத்தில் மகாத்மா காந்தியின் பங்கினை குறிப்பிடுக. இதற்கான விடை பக்க எண் முப்பத்தி நான்குல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க. விவசாயிகளின் பிரச்சனையை அறிந்து கொண்ட மகாத்மா காந்தி அவர்களுக்கு உதவ முன்வந்தார். அரசு ஒரு விசாரணை குழுவை அமைத்து மகாத்மா காந்தியை அக்குழுவின் ஒரு உறுப்பினராக சேர்த்து கொண்டது. விவசாயிகளின் குறைகள் விசாரிக்கப்பட்டு இறுதியில் மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் சம்பரான் விவசாய சட்டம் நிறைவேற்றப்பட்டது. இது ஐந்தாவது கேள்விக்கான விடை. அடுத்த ஆறாவது கேள்வி, பர்தோலி சத்தியாகிரகத்தில் வல்லபாய் பட்டேலின் பங்கு பற்றி எழுதுக. இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா பக்க எண் முப்பத்தி ஆறுல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க. பர்தோலி சத்தியாகிரகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் முப்பது சதவீதம் அளவு அளவிற்கு அரசு நில வருவாயை உயர்த்தியது. அதனால் பர்தோலி குஜராத் விவசாயிகள் சர்தார் வல்லபாய் பட்டேல் தலைமையில் தங்களது எதிர்ப்பினை தெரிவித்தனர். மேலும் விவசாயிகள் உயர்த்தப்பட்ட நிலவரியை செலுத்த மறுப்பு தெரிவித்து பிப்ரவரி பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் வரிகொடா இயக்கத்தை தொடங்கினர். இதில் பல பெண்களும் கலந்து கொண்டனர். இது ஆறாவது கேள்விக்கான விடை.
அடுத்து நம்மளுக்கு விரிவான விடையில மூன்று கேள்விகள் கேட்டிருக்காங்க. இதற்கான விடைகளை பார்க்கலாம். முதல் கேள்வி பாருங்க, நிலையான நிலவரி திட்டத்தின் நிறைகுறைகளை விவாதிக்க. இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா பக்க எண் முப்பதுல இருக்கு, பார்க்கலாம். இங்கே பாருங்க, நிறைகள்னு போட்டுட்டு தரிசு நிலங்கள் மற்றும் காடுகள் விவசாய நிலங்களாக மாற்றப்பட்டன. ஜமீன்தார்கள் நிலத்தின் உரிமை உரிமையாளர்களாயினர். நீதி வழங்கும் பொறுப்பிலிருந்து ஜமீன்தார்கள் விடுவிக்கப்பட்டனர். ஜமீன்தார்கள் ஆங்கில அரசுக்கு நம்பிக்கைக்குரியவர்களாக மாறினர். ஆங்கில அரசுக்கு நிலையான வருவாய் கிடைப்பதை உறுதி செய்தது. குறைகள் வந்து எழுதிக்கலாம். அடுத்து கீழே தலைப்பு போட்டுக்கோங்க. ஆங்கிலேய அரசு விவசாயிகளுடன் நேரடியாக தொடர்பு கொள்ளவில்லை எழுதிட்டு, அடுத்து விவசாயிகளின் உரிமைகள் மறுக்கப்பட்டதோடு ஜமீன்தார்களின் பொறுப்பில் விடப்பட்டனர். விவசாயிகள் பெரும்பாலும் அடிமைகளாகவே நடத்தப்பட்டனர். இந்த திட்டத்தினால் ஜமீன்தார்கள் சோம்பேறிகளாகவும் ஆடம்பர பிரியர்களாகவும் மாறினர். வங்காளத்தின் பல கிராம கிராமப்புறங்களில் ஜமீன்தார்களுக்கும் விவசாயிகளுக்கும் இடையே பல மோதல்கள் ஏற்பட்டன. இது முதல் கேள்விக்கான விடை. இரண்டாவது கேள்வி பாருங்க, ஆங்கிலேயர்களின் நிலவரி திட்டங்கள் இந்திய விவசாயிகள் மீது ஏற்படுத்திய தாக்கங்கள் என்ன? இதற்கான விடை வந்து பக்க எண் முப்பத்தி ஒன்று முப்பத்தி இரண்டுல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க, விவசாயிகளின் மீது ஆங்கில நிலவரி முறையின் தாக்கங்கள் தலைப்பு இருக்கும். அந்த கீழே எல்லா பாயிண்ட்ஸும் எழுதிக்கலாம். அனைத்து நிலவரி முறைகளும் பொதுவாக நிலத்திலிருந்து அதிகபட்ச வருமானம் பெறுவதாகவே இருந்தது. இதனால் நில விற்பனை அதிகரிப்பு மற்றும் விவசாய தொழில் அழிவிற்கு வழிவகுத்தது. இரண்டாவது பாயிண்ட் பாருங்க, விவசாயிகள் அதிக வரி விதிப்பினால் பாதிக்கப்பட்டனர். அதிக வரிச்சுமை மற்றும் பஞ்சத்தினால் மக்கள் வறுமையாலும் கடன் சுமையாலும் அவதிப்பட்டனர். இதனால் விவசாயிகள் நிலத்தை விலைக்கு வாங்குவோர் மற்றும் வட்டிக்கு பணம் தருபவர்களை தேடிச் சென்றனர். அவர்கள் விவசாயிகளிடமிருந்து நிலத்தை விலைக்கு வாங்கி பெரும் செல்வந்தர்களாயினர். அடுத்த பாயிண்ட் பாருங்க, ஜமீன்தார்கள், வட்டிக்காரர்கள், வழக்கறிஞர்கள் ஆகியோர்களால் ஏழை விவசாயிகள் சுரண்டப்பட்டனர். அடுத்து பாருங்க, இந்திய கிராமங்களுக்கான நிலைப்புத்தன்மையும் தொடர்ச்சியான நிலையும் அசைக்கப்பட்டன. அடுத்து ஆங்கிலேய இறக்குமதி பொருட்களால் இந்திய குடிசை தொழில்கள் மறைந்தன. விவசாயிகள் வருமானத்திற்கு வேறு வழியின்றி தவித்தனர். அதுக்கு அடுத்த பாயிண்ட் அடுத்த பக்கத்துல இருக்கும். பழமையான பழக்க வழக்கங்கள் மாற்றப்பட்டு புதிய சட்ட அமைப்பு, நீதிமன்ற நடைமுறைகள் பழக்கத்திற்கு வந்தன. நிலத்தின் உண்மையான உரிமையாளர்களாகவும் உற்பத்தியின் பெரும் பங்குதாரர்களாகவும் இருந்த விவசாயிகளுடைய உழைப்பின் பலமானது ஆங்கிலேயரின் கொள்கையால் ஒரு குறிப்பிட்ட சலுகையை பெற்ற சமுதாயத்திற்கு மட்டுமே நன்மை அளிப்பதாக இருந்தது. இது வரல எழுதிக்கலாம். இரண்டாவது விரிவான விடையில் இரண்டாவது கேள்விக்கான விடை. அடுத்து மூன்றாவது பாருங்க, மாப்ளா கிளர்ச்சி பற்றி ஒரு பத்தியில் எழுதுகன்றிருக்கு. இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா பக்க எண் முப்பத்தி ஐந்துல இருக்கு, பார்க்கலாமா? இங்க இருக்கு பாருங்க, மாப்ளா கிளர்ச்சி. மாப்ளா என்று அழைக்கப்பட்ட முஸ்லிம் விவசாயிகள் இந்து ஜமீன்தாரர்கள் மற்றும் ஆங்கில அரசால் அடக்கப்பட்டு சுரண்டப்பட்டனர். இதுவே இப்புரட்சிக்கு முதன்மையான முதன்மை காரணமாக இருந்தது. ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் நடைபெற்ற மலபார் மாவட்ட மாநாட்டின் மூலம் மாப்ளா விவசாயிகள் உத்வேகம் அடைந்தனர். அம்மாநாடு குத்தகை குத்தகைதாரர்களுக்கு ஆதரவளித்து நிலக்கிழார் குத்தகை குத்தகைதாரர் இடையில் உள்ள உறவினை ஒழுங்குபடுத்த சட்டம் இயற்றக் கோரியது. ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மாப்ளா விவசாயிகள் ஜமீன்தாரர்களின் அடக்குமுறைக்கு எதிராக கிளர்ச்சியில் ஈடுபட்டனர். கிளர்ச்சியின் ஆரம்பத்தில் மாப்ளா விவசாயிகள் காவல் நிலையங்கள், பொது அலுவலகங்கள், செய்தி தொடர்பு சாதனங்கள், அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த சைடில் பாருங்கள், அடுக்கு முறையில் ஈடுபட்ட நிலக்கிழார்களின் நிலக்கிழாரின் வீடுகள், வட்டி கடைக்காரர்கள் உட்பட அனைவரையும் தாக்கினர். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று டிசம்பர் வாக்கில் அரசு இரக்கமின்றி மாப்ளா கிளர்ச்சியை அடக்கியது. அரசின் அதிகாரபூர்வ மதிப்பீட்டின்படி அரசு தலையீட்டின் விளைவாக இரண்டாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஏழு மாப்ளா கிளர்ச்சியாளர்கள் கொல்லப்பட்டனர். ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது பேர் காயமடைந்தனர் மற்றும் நாற்பத்தி ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்டோர் சிறைபிடிக்கப்பட்டனர். இது மூன்றாவது கேள்விக்கான விடை. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.